விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் பாருங்க. ராகு நாலாவது பாவத்திலும் கேது பத்தாவது பாவத்திலும். நம்ம வீட்டில் நம்ம அப்பா இருந்தார்னா அப்பாவுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். அவருக்கு சிறிய சிறிய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நாம் செய்கின்ற தொழிலில் திடீர் என்று நல்ல நண்பர்களே ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கலாம். ஆமாம், சிறிய பிரச்சனையை உருவாக்கலாம். அதனால் நஷ்டம் வருமா லாபம் வருமா அது அப்புறம் பார்க்கலாம். ஆனால் சிறிய பிரச்சனை உருவாகலாம். அலைச்சல்கள் ஓவராக இருக்கும். ஆனால் நீங்கள் பயப்பட மாட்டீர்கள், தைரியமாக இருப்பீர்கள். தைரியத்துடன் எல்லா பிரச்சனையை சந்திக்கிற அளவுக்கு உங்களுக்கு மனம் இருக்கும். அதனால் இந்த ராகு கேது பயிற்சியில் பல பிரச்சனைகளை சந்திக்கிற சக்தியும் உங்களுக்கு உருவாகும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் பண்ணுறவனுக்கு லாபம்தான். ஆனால் கர்மக்ஷேத்திரத்தில் சில நேரம் அந்த இம்போர்ட் பண்ணுற பில்லு காணாமல் போவோம், அந்த ப்ராடக்ட் இந்த நாட்டுக்கு போகிறது அந்த நாட்டுக்கு போவோம், டிலே ஆகும். இந்த மாதிரி சிறிய சிறிய தொல்லைகள் இருக்கும். நாட்டில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த பார்சல் வர்றது, பார்சல் அனுப்புறதுல கொஞ்சம் கவனித்து அனுப்ப வேண்டும். அது டிலே ஆகிறதுக்கோ அது கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. ஃபேக்ட்ரி அதிபர்களெல்லாம் சாதாரணமாக சொல்லும்போது மீடியமான லாபம் இருக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை குறைஞ்சுது என்று சொல்லலாம். ஏனென்றால் இந்த வருஷம் மூணு பயிற்சி நடந்து நீங்கள் இப்பொழுதுதான் கொஞ்சம் சுமாரான நிலைமையில் வாழ்றீர்கள் என்று சொல்லுவேன். தைரியமாக இருங்கள், வாழ்க்கை நல்லாவே இருக்கும். ப்ரமோஷன் இருக்குது இந்த வருஷம் உங்களுக்கு. படிக்கிற ஸ்டூடெண்டெல்லாம் தைரியமாக இருக்க வேண்டும், நல்லா கடுமையாக படிக்க வேண்டும் என்று சொல்லுவேன். ஏனென்றால் ராகு நாலாவது பாவத்தில் இருக்கும்போது அம்மா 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 சொல்லி நம்ம கொஞ்ச நேரம் படுக்கிறேன் அப்புறம் ஏந்திருக்கிறேன், இந்த மாதிரி சோம்பேறித்தனம்லாம் பண்ணால் ரிசல்ட் குறைஞ்சிடும். நீங்கள் நியூ காலேஜ் எல்லாமே ஜாயின் பண்ணணும்னு அப்படின்னு இருக்கும் பொழுது தூங்கி கொண்டிருந்தால் அதுலேயும் பிரச்சனை உருவாகும். அதெல்லாமே கொஞ்சம் கவனிக்க வேண்டும். விவசாயிகளுக்கும் கலைஞர்களுக்கும் நல்ல காலம், லாபத்தை பார்ப்பீர்கள். அரசியல்வாதிகள் நல்லா சுகமாக இருப்பீர்கள், தைரியமாக இருப்பீர்கள், பிரச்சனை எதுவும் இருக்காது. என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
நாலில் ராகு இருக்கும் பொழுது துர்கா ஸ்துதி தினமும் செய்ய வேண்டும். பகவான் சிவன் நாம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஜபம் செய்ய வேண்டும். பகவான் சிவனுக்கு தண்ணீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். சனிக்கிழமை அரச மரத்து கீழே ஒரு தீபம் ஏற்றணும். சார் அஷ்ட சனி மாறிடுச்சு, சனி மாறட்டும், நீங்கள் அங்கே ஒரு தீபம் ஏற்றுங்க. இந்த ராகு இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைக்கு ஒரு அங்கே ஒரு தீபம் அரச மரத்து கீழே ஏற்றுங்க. இந்த பயிற்சியில் நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.